ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீட்டு வேலைகளை அப்பப்போ முடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கலாம். ஈஸியாக கிச்சன் வேலைகளும் முடிஞ்சிடும். எல்லா வேலைகளையுமே வந்து ரொம்ப டென்ஷன் இல்லாமல் செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேஸ்ட்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த பொருளையும் தூக்கி போடாமல் அதையெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தெல்லாம் வாங்க. இப்போது கடுகு இந்த மாதிரியான பொருட்களெல்லாம் வந்து தீந்துருச்சு. இதெல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்படியே விடாமல் நம்ம சமைக்கும் போது அவசர அவசரமாக எடுத்து கொட்டிகிட்டு இருக்காமல் நம்ம ஃப்ரீ டைமில் இதெல்லாம் எடுத்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மளிகை சாமான் வந்து எது எது தீந்துருச்சு, எது எது இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சமைக்கிற டைமில் தான் பார்ப்போம் இதெல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவசர அவசரமாக எடுத்து எண்ணெய் அடுப்பில் வச்சுட்டோ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோ அவசர அவசரமாக எடுத்து இதெல்லாம் எடுத்து கொட்டி வச்சுட்ருப்போம். அப்போ நமக்கு டென்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் இதெல்லாம் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து போனது அஞ்சரை பெட்டியிலெல்லாம் இந்த மாதிரி கலந்து போன பொருட்களை எல்லாம் தூக்கி போடாமல் தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா இது ஏதாவது புளிக்குழம்பு அந்த மாதிரி குழம்புகளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பப்போ எடுத்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே கூடையோட பையோட வைக்காமல் அந்தந்த இடத்துல அந்தந்த பொருட்களை நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். காய்கறி பழங்கள் எல்லாம் கழுகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பூண்டு கூட வெங்காய கூடை இதுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கேரி பேக் போட்டு வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற சருகெல்லாம் வெளியில் வராது. தக்காளியெல்லாம் தனியாக கழுகி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சமைக்கிறப்ப கழுக வேண்டிய பிரச்சனை இருக்காது. அப்படியே எடுத்து போட்டு ஈஸியாக அவசர வேலையில் சமைச்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம காய்கறி ஒரு ஒரு டைம் வாங்கிட்டு வரும்போதும் இதெல்லாம் கழுகிட்டு அதுக்கப்புறம் காய்கறிகளை எல்லாம் கழுகி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறவங்களுக்கு, காலேஜ் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வந்து சமைச்சு கொடுத்துடலாம். வேலைக்கு போகிற பெண்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா வாரம் ஃபுல்லாக டென்ஷன் இல்லாமல் நம்ம இருக்கலாம். மல்லித்தழை, புதினா தழை, கருவேப்பிலை இதெல்லாம் வந்துட்டு கழுகிட்டு நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அப்புறம் வெங்காயம் கூட பூண்டு கூட இதெல்லாம் எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி நம்ம வச்சிடலாம். காய்கறி எல்லாம் அரேஞ்ச் பண்ணும்போதே ஃப்ரிட்ஜையும் ஒரு தொட தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு, நல்லா நீட்டாகவும் இருக்கும். எப்போல்லாம் நம்ம காய்கறி எல்லாம் வாங்குறோமோ அப்போல்லாம் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா க்ளீனிங் வேலையும் நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். ஒரு நாள் உட்காந்து எல்லாத்தையும் உட்காந்து க்ளீன் பண்ணி ஒரு நாள் முழுக்க வேஸ்ட் பண்ணி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அந்தந்த வேலைகளை அப்பப்போ முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போவுமே ரிலாக்ஸாக இருக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா மல்லித்தழை புதினாலையெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து போட்டு அப்படியே ஈஸியாக சமைக்கலாம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் வாங்கினேன். இந்த பாக்ஸ் ரொம்பவே ரொ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. காய்கறிகளெல்லாம் வந்து சீக்கிரமே கெட்டு போகிறதே இல்லை. நான் கழுகி சுத்தம் பண்ணி இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டாலே போதும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இந்த பாக்ஸ் வந்து நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரிட்ஜுமே பார்த்திங்க அப்படின்னா கசகசன்னு இல்லாமல் நிறைய போட்டு நிறச்சி வைக்காமல் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த பாக்ஸ் வைக்கிறதுனால.
அடுத்ததாக வந்து பழமெல்லாம் எடுத்து இந்த மாதிரி முன்னாடியே வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. எங்கேயாவது கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே அங்கே எங்கேயோ வச்சோம் அப்படின்னா இந்த பழம்லாம் அப்படியே கிடக்கும். யாருமே வந்து எடுத்து சாப்பிடவே மாட்டாங்க. ஈஸியாக அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியிற இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம காலையில் சமைக்கிறதுக்கு நைட்டே வந்து இந்த மாதிரி அரிசியெல்லாம் தேவையானதை எடுத்து போட்டு வச்சுக்கணும். ஒரு குக்கரில் குக்கரில் சமைக்கிறவங்க இந்த மாதிரி குக்கரில் போட்டுக்கலாம். சாப்பாடு நீங்கள் வடிப்பீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி மூடி வச்சு அடுப்பு மேலே வச்சுட்டு போய் படுத்துருங்க. இந்த மாதிரி அரிசியெல்லாம் எடுத்து போட்டுட்டு போய் படுத்துட்டிங்க அப்படின்னா காலையில் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். என்ன குழம்பு வைக்கிறோம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பிளான் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் காலையில் சமைக்கிறதுக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி காய்கறிகளெல்லாம் காலையில் சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்து தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா காலையில் சமைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய்கறிகளை மட்டும் நைட் கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயமெல்லாம் காலையில் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி சமையல் செய்யுங்க. வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. அதனால் காலையில் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி ஈஸியாக சமைச்சு முடிச்சிடலாம். நான் இப்போ காலையிலக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதனால் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய பொருட்கள் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணவே பண்ணாதீங்க. கொஞ்சம் மாற்றி யோசித்தோம் அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு யூஸ் ஆகும். பழைய பொருட்கள் வந்து என்றைக்குமே ஈஸியாக கிடைக்கவே கிடைக்காது. நம்ம தேடுனா கூட கிடைக்காது. புது பொருள் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நான் இந்த பாட்டிலில் ஒரு பாட்டிலில் வந்து இந்த ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி மணி பிளான்ட்டுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் செடியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பாட்டிலில் ஓட்டை போட்டுட்டு தண்ணி ஊற்றி காலையில் நேரம் ஸ்ப்ரே பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறக்கு. அடுத்ததாக இன்னொரு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஷாம்பு வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அளவில் ஷாம்பு வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ஷாம்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால இந்த ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவில் சால்ட்டு போட்டுக்கலாம். அதோட நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நல்ல தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஷாம்புவை கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சிட்டு இந்த பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா குளிக்கும்போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷாம்பூவில் தண்ணி கலந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வந்து குறைஞ்சிரும். அதோட ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்தும் போது பார்த்திங்க அப்படின்னா இதோட கெமிக்கல் வந்து நம்மள நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். ஹேர் ஃபால் ப்ராப்ளம் வந்து குறைக்கிறதுக்கு இந்த ஷாம்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ரெண்டு நாள் யூஸ் பண்ணுற இந்த ஷாம்பு வந்து நமக்கு ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்மளோட முடியுமே வந்து சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனை கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை அப்படியே நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு டைமும் ஷாம்புவை ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டில் நான் எதுக்கு எடுத்திருக்கேன்னா எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்காக. இதில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மூடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம தோசை சப்பாத்தி இதெல்லாம் செய்யும் போது இந்த பாட்டிலில் இருக்கிற எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மூடியில் வந்து நான் ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ தோசைக்கு வந்து இதை ஊற்றுறப்போ நல்லா பரவலாக வந்து எண்ணெய் படும். சப்பாத்திக்கும் அதே மாதிரி தான்.
நான் ஊற்றி காமிக்கிற பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும் பாருங்கள், வேஸ்ட்டும் ஆகாது நமக்கு எண்ணெய். நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருவோம், ஒரு நாள் வந்து எக்ஸ்ட்ராலாம் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன பசங்க யாராவது நம்ம வீட்டில் இந்த மாதிரி டிஃபன் எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெயெல்லாம் எடுத்து ஜாஸ்தியாக கொட்டிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த பாட்டில் வந்து யூஸ் ஆகும். கீழே தூக்கி போடாமல் இந்த பாட்டிலை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சியில் தேங்காய் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அரைச்சதுக்கப்புறம் அப்பப்போ மிக்சியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஈர துணியில் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா காஞ்ச துணியில் தொடச்சோம் அப்படின்னாலே போதும், மிக்சி வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆயிரும். நல்லா டீப்பாக எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி துடைக்காமல் வச்சுட்டு ஒரு நாள் உட்காந்து எல்லாத்தையும் டீப்பாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கறதுக்கு அப்பப்போ இந்த மாதிரி தொடச்சி வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மிக்சி வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் ஆகுது. நான் இன்னும் புதுசு மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். அப்பப்போ தொடச்சி அப்பப்போ வச்சுருவேன். எனக்கு இந்த மிக்சியெல்லாம் வந்து அழுக்காக இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது. நம்மளோட வேலைகளை அப்பப்போ செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நீட்டாக வேலை செய்கிற ஒரு பழக்கம் வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம நைட்டு டிஃபன் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சன் எல்லாம் நல்லா டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சுருங்க. பாத்திரம்லாம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் கழுகி வச்சுட்டு போய் படுத்துட்டோம் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸாக போய் தூங்கலாம். காலையில் எழுந்திரிச்சு நம்ம கிச்சனுக்கு வரும்போது டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து வரலாம். பார்க்குறக்கு நம்மளோட கிச்சன் ரொம்ப நீட்டாக இருக்கும். பாத்திரம்லாம் சிங்க்குள்ளே போட்டுட்டு இந்த கேஸ் எல்லாம் கழுகாமல் துடைக்காமல் போயிட்டோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு வரும்போதே நம்ம வந்து டென்ஷனாக வருவோம். குழந்தைங்க ஏதாவது வந்து கேட்டால் கூட அந்த டென்ஷன் எல்லாம் அவங்க கிட்ட தான் நம்ம காமிப்போம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும்போது வீட்டில் இருக்கிற பெண்களாகட்டும் வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் காலையில் வந்து பாதி வேலை நம்மளுக்கு மிச்சம் மாதிரி மிச்சமான மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் நம்ம ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரீயாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கூட பொறுமையாக போய் வேலை செய்யலாம். கிச்சன் பார்க்குறக்கு நல்லாவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தையெல்லாம் கழுகிட்டு சிங்கெல்லாம் கழுகி விட்டுட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு போய் படுத்து பாருங்கள், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். கழுகுன பாத்திரம்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு வடிகிற பாத்திரத்தையெல்லாம் வச்சுட்டு டிஃபன் பாக்ஸு வாட்டர் பாட்டில் எல்லாமே ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி டப்பில் போட்டு வச்சுருவேன். காலையில் எனக்கு லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வைக்கல அப்படின்னா டிஃபன் பாக்ஸை காணோம், மூடியை காணோம், வாட்டர் பாட்டில் காணோம்னு சொல்லிட்டு குழந்தைங்கள போட்டு திட்டிட்டு காலையில் ஒரே சவுண்டாக இருக்கும் கிச்சனில். டென்ஷன் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி இப்படி டீப்பாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போய் படுத்துக்குவேன். எனக்கு காலையில் எழுந்திரிச்சு ரிலாக்ஸாக வந்து நான் சமையல் வேலைகளை முடிச்சிருவேன்.
நீங்களும்
இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.